வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ Ajith அவர்கள் வந்து சமீபத்துல ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல கரூர் ஸ்டாம்பீட் பத்தி அவருடைய கருத்தை வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. அது வந்து ஒரு டிஸ்கஷனை வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அவர் vijayக்கு ஆதரவா பேசுறாரா இல்ல அரசாங்கத்துக்கு ஆதரவா பேசுறாரு அப்படின்ற மாதிரி ரெண்டு பக்கமுமே வந்து அவருடைய கருத்துக்களை முன் வச்சு பாருங்க, vijay வந்து ஒரு இண்டிவிஜுவல் பர்சனை நீங்க வந்து இதுல குறை சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி இந்த இதுல வந்து ஒரு கிரவுட் புல்லிங் அப்படின்றத வச்சு எனக்கு இவ்வளவு கிரவுட் இருக்கு அப்படின்றத காமிக்கணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையும் இதுக்கு காரணம்னு சொல்றாரு. சோ யார் இதை சப்போர்ட் பண்றாரு, அவருடைய கருத்தை எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய கொஸ்டின் வருது. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
நீங்க கேட்டதுல வந்து அதுல எங்கேயாவது vijay அப்படிங்கிற வேர்டு வரல.
வரல.
ஸோ அவர் வந்து யாரோ ஒருத்தரை மட்டும் அதில் மென்ஷன் பண்ண முடியாது. ஸோ that அது எல்லாத்துக்கும் ரீசன், நான் உட்பட எல்லாருமே ரீசன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க இல்லைங்களா? இங்கே என்னன்னா அந்த மெனாசிட்டி வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பப்ளிசிட்டி ஒன்று இருக்கு இல்லையா? பொலிட்டீஷியனாக இருந்தாலும் சரி அண்டு அஃப்கோர்ஸ் செலிப்ரிட்டியாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய பப்ளிசிட்டி இருக்குது. ஸோ Ajith சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம இலைமறைக்காயா தாமரை இலை தண்ணி மாதிரி ஒட்டி ஒட்டாமல் இருக்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான். அவர் வந்து ரொம்ப டீப் ரூட்டடாக ஒரு விஷயத்த பேசுகிறாரு. இந்த டீப் ரூட்டடாக என்னன்னா, vijay அங்கே வந்திருக்காரு, அவரை பார்க்குறதுக்கு ஒரு க்ரௌடு வந்திருக்கு. பட் நீங்கள் இங்கே இருக்கிற அந்த செட் ஆஃப் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்னு ஒன்று இருக்கு இல்லையா? அங்கே அந்த ஸ்டாம்பேடில் நடந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குல்ல, நீங்கள் அதை கொஞ்சம் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணுங்களேன். அவங்க அந்த கட்சி சார்பில் நான் பொலிட்டிக்கலாக உள்ள வரல, பட் எனிவேஸ் பொலிட்டிக்கலாக சில விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது. அவங்க பிகினிங்லேருந்து என்ன சொன்னாங்கன்னா, பெண்கள், குழந்தைகள், அதே மாதிரி மற்றவங்க யாரும் உள்ளே வராதீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அதையும் தாண்டி உள்ளே வராங்க. அதையும் தாண்டி உள்ளே வராங்க. இது அங்கே பிகினிங்லேருந்து அவருடைய ஃபஸ்ட்டு மாநாட்டிலேருந்து இது நடந்துட்டு தான் இருக்குது. அண்டு இன்னொரு பக்கம் இதில் வந்து கண்ட்ரோல் பண்ண வேண்டியது நம்ம வந்து ப்ரைமரியாக நம்ம எப்போவுமே என்ன சொல்லுவோம்னா, கவர்மெண்ட்டை சொல்லுவோம், அடுத்து வந்து போலீஸை சொல்லுவோம், அதுக்கு அடுத்து தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா பப்ளிக்னு சொல்லிட்டு. ஒரு ஜென்ரலாக நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரு காமன் சென்ஸ்னு ஒன்று இருக்கு இல்லையா? vijay பார்க்குறதுக்கு அந்த குழந்தைகள் வரணுங்கிற அவசியம் ஏன் ஏற்படுது? அவர் ஒரு ஆக்டர். இப்போ அவர் ஆக்டர் உள்ளே வராரு அப்படின்னும் போது, இப்போ நான் பார்க்கணும், vijay நேரில் பார்க்கணும், இதுதான் டைமிங் அப்படின்னு வராங்க இல்லையா? நியாயமாக பார்த்தா யார் கண்டிச்சிருக்கணும்? அந்த 41 பேர் இறப்புல அதிகமாக இறந்தது யார், எத்தனை வயது உடையவங்க அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்கு இல்லையா? அதில் எத்தனை பேர், அதில் எத்தனை பேருக்கு ஓட்டர் எலிஜிபிலிட்டி இருக்குது, ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ்னு எத்தனை பேர் இருக்காங்க, இறந்தவங்களை பெரும்பாலானவங்க யார்? ஸோ இதைத்தான் அவர் Ajith மென்ஷன் பண்ண சொல்கிறார். என்னன்னா,
சோ இப்ப யார் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்றாரு நினைக்கிறீங்க?
எல்லாருமே தான் ரெஸ்பான்சிபிலிட்டி,
ஸோ ஃபேமிலியில இருந்து கவர்மெண்ட்ல இருந்து vijayல இருந்து எல்லாருமே ரெஸ்பான்சிபிலிட்டி.
எல்லாருமே தான் Responsibility, including my self.
ஓகே.
ஏன் அப்படின்னா, இப்போ அஸ் அ மீடியா பர்சனாக நான் வந்து என்னன்னா, நான் யாரோ ஒருத்தவங்களுக்கு வந்து நான் அதை வந்து டீட்டெயிலிங்காக அனலைஸ் பண்ணாமல் இவர் செஞ்சது தப்பு, இவர் செஞ்சது சரி அப்படின்னு நம்ம ஏதோ ஒன்று வந்து ஒன்று சொல்கிறோம் இல்லையா? அங்கே எங்கே இந்த இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம்னு ஒன்று எங்கே போச்சு?
எந்த இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம் இது வரைக்கும் வந்துச்சு? ஏதோ ஒரு கமிட்டி வராங்க, எல்லாமே போகிறாங்கல்ல. முன்னாடியெல்லாம் ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம் ஒரு பெரிய டீட்டெயில் ரிப்போர்ட் இருந்துச்சுல, இன்னைக்கு இருக்கா? இல்லை இல்லை. நம்ம ஒரு மீடியா பர்சன் நம்ம சிம்பிளாக வந்து அதை பற்றி டீட்டெயிலாக பேசுகிறோம், டிபேட் ஷோவாக பேசுகிறோம், இல்லை இவங்களுக்கு ஆதரவாக பேசுகிறோம், அவங்களுக்கு ஆதரவாக பேசுகிறோம். சில ஊடகங்கள் கட்சிக்கு சார்பாக இருக்குது, சில ஊடகங்கள் இந்த கட்சிக்கு சார்பாக இருக்குது, எல்லாமே நம்ம அப்படி பேசிட்டு தான் இருக்கோம். பட் காமன்லி ஸ்பீக்கிங் நீங்கள் அதை எந்த இடத்துல நீங்கள் சொல்கிறீங்க? இப்போ ஒரு அம்மா பெத்த தாய் தகப்பன் என்ன அந்த காலத்தில் வந்து சினிமா வேணுமா அப்படின்னு கேட்டால் படிப்பு தான் முக்கியம், படிச்சுட்டு நீ வேணா டிவி பாருன்னு சொன்ன காலம் போய் இன்னைக்கு ஒரு ஒரு தேர்தல் பிரச்சார கூட்டத்துக்காக வர இடத்துல வந்து விஜயை பார்க்கறதுக்கு அப்பா அம்மா வந்து ஒரு குழந்தைய கூட்டிட்டு வராங்கன்னா அது பேரண்ட்ஸ் தானே ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருக்க முடியும். சரி, பேரண்ட்ஸ் ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருக்காங்க. நான் இது காமனாக வரேன். வீட்டில் இப்போ நான் ஒரு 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 சின்ன பையன் இருக்கேன்னு வச்சுக்கோங்க. நான் vijay மாதிரியான ஒரு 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 பெரிய ஆக்டரை நான் பார்க்கணும், எனக்கு இதுதான் வாய்ப்பு. இப்போது நான் ஒரு சின்ன கிராமத்துலேருந்து வரேன், நான் பார்க்கறதுக்கு துடியாக துடிக்கிறேன். இப்போது எனக்கு என்னன்னா, நான் கூட்டிகிட்டு வர்றதுக்கு கூட்டம் கேன்னு இருக்கு. எல்லாரும் சொல்லிடுவாங்க ஊரில் இருக்கும் பயங்கர கூட்டமாக இருக்கு போகாதுன்னுலாம் சொல்லுவாங்க. இதையும் தாண்டி வாடா நம்ம எப்படியா பார்த்துக்கலாம்டா, எப்படியா பார்த்துக்கூட வராங்க. வரும்போது இந்த இடத்துல வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கட்சிக்காரவங்க ஒருத்தவங்க வந்து இல்லைம்மா வேண்டாமா தடுத்துருக்கணுமா இல்லையா, அவங்க ஏன் அலோவ் பண்ணுறாங்க? அப்போது அவங்க அலோவ் பண்ணுறாங்கன்னா அடுத்து அவங்களுடைய மிஸ்டேக் தானே. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பேரண்ட்ஸ் வந்து ஓன் டிசிஷன் எடுத்துட்டு அது குழந்தைக்கு தெரியாது அப்படின்னு அவங்க முடிவு எடுத்திருந்தாங்க அப்படின்னா இங்கே இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிருந்திருக்குது. அதுக்கடுத்து அவங்க உள்ளே வராங்க. அவங்க உள்ளே வராங்க அப்படின்னும் போது அதுக்கடுத்து என்னன்னா இந்த இடத்துல வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி என்னன்னா அந்த பொலிட்டீஷியன்ஸை அவங்க தான் அந்த க்ரௌடை கண்ட்ரோல் பண்ணணும். யார் மாநாடோ ஏதோ ஒன்று ஆர்கனைஸ் பண்ணுறாங்களோ அவங்க பண்ணணும், அவங்க பண்ணலை. அதுக்கடுத்து வந்து பந்தோபஸ்துக்கு போலீஸ் எல்லாருமே இருக்காங்க. கவர்மெண்ட்டு என்னால் முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ ஃபிசிக்கலாக அங்கே போலீஸ் இருக்காங்க, அவங்களுமே சொல்லியிருந்துருக்கணுமா இல்லையா? அவங்க சொன்னால் வந்து இது என்ன பிரச்சனை ஆகும்னா வேணும்னே போலீஸ் அராஜகம்னு எதுவும் சொல்லிடுவாங்களோன்றதுனால வேறு வழி இல்லாமல் அவங்க கைகள் கட்டப்படுது. இப்போ அவங்க கைகள் கட்டப்படுதுன்னா உடனே என்ன ஆகுனா கண்ணுக்கு தெரிந்த இவங்க எல்லாருமே அலோவ் பண்ணிட்டு உள்ளே வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து அங்கே வந்து சில அரசியல் சூழ்ச்சிகள் நடக்குது, அது நடக்குது, இதுன்னு என்ன வேணாலும் பேசினாலும் சரி, அரசியல் சூழ்ச்சிகள் நடக்கும்போது 18 வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்குள்ள அரசியல் சூழ்ச்சி நடக்குதுன்னா ஃபேஸ் பண்ணுற கேப்பபிலிட்டி இருக்கும். அந்த குழந்தைக்கு என்ன கேப்பபிலிட்டி இருக்கும், என்ன தெரியும், என்ன நாலேஜ் இருக்கும்? அநியாயமாக இறந்தது யார்? அவங்க தானே. அப்போ இதுக்கு யார் நீங்கள் ரெஸ்பான்சிபிள் சொல்றீங்க? எல்லாரும் தானே ரெஸ்பான்சிபிலிட்டி.
சோ அப்போ Ajith அவர்கள் சொல்றது வந்து ரொம்ப சரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல அவர் சொல்லக்கூடிய கருத்து அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
அது புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். சரி, அவர் சொல்ற ஒரு பாயிண்ட் வந்து நம்ம வந்து so many happenings in Tamil Nadu recent டேஸாக ஸ்டாம்பேட் நடக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த பேசுறாரு இல்லையா? அவர் பேசுகிற விஷயம் என்ன சொல்றாருன்னா, அவர் அதில் ஒரு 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 முக்கியமான ஒரு கேள்வி கேட்டார். இப்போ கிரிக்கெட்லேயும் க்ரௌடு கூடுது, ஆனால் கிரிக்கெட்டில் அந்த மாதிரி எதுவும் நடக்கிறது இல்லை, ஆனால் மற்ற பப்ளிக் கேதரிங்ஸில் நடக்குது, அதே சமயம் வந்து சினிமாவில் இந்த மாதிரி கேதரிங்ஸில் நடக்குது, என்ன காரணம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? கிரிக்கெட்டோடைய ப்ரைஸ் என்ன? இங்கே கிரிக்கெட் மேட்ச்சில் நீங்கள் போய் பார்த்துறீங்களா? அதோட ஒரு டிக்கெட் ரேட் என்ன? நீங்கள் தேட்டரோட ஒரு டிக்கெட் ரேட் என்ன?
கிரிக்கெட்டில் நீங்கள் ஒரு ஷோவுக்கு ஒரு டிக்கெட்டு சிம்பிளாக எடுக்கிறீங்க, ஒரு 2000 ரூபா வச்சுக்கோமா? தேட்டரில் ஒரு டிக்கெட் இன்னைக்கு ஒரு 200 ரூபா வச்சுக்கோமா? ஒரு பொலிட்டிக்கல் மீட்டிங்ல மாதிரி ஒரு செலிபிரிட்டி வராருன்னா அவருக்கு என்ன காசா?
அதுதான் சார். ஆனா Ajith அவர்களுடைய இந்த கருத்துமே ஒரு ஒரு முரணா இருக்கும்ன்ற ஒரு பார்வை இருக்கு. ஏன்னா இப்போ ஸ்போர்ட்ஸ்ல வந்து இந்த மாதிரி நடக்கிறது கிடையாது, தியேட்டர்ஸ்லயும் ஒரு சினிமா பிரபலத்தை பார்க்கும்பொழுதுதான் அது ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரிக்கும் அவப்பேரை ஏற்படுத்துதுன்ற மாதிரி சொல்றாரு. ஆனா ஸ்போர்ட்ஸ்லயுமே வந்து இது இருக்கதானே செய்தி. இப்போ விராட் கோலி தோனியை பார்க்கும்பொழுது அங்க சிஎஸ்கே சப்போர்ட் பண்ண போறோமோ இல்லையோ, ஒரு தோனியை பாத்திரணும், தோனிக்கான அந்த சியரப் எப்படி இருக்குன்னு பாக்கணுன்ற அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போறவங்களா இருக்கட்டும், ஆர்சிபி மேட்ச் முடிச்சுட்டு வர்றப்போ அங்கேயும் வந்து அந்த நெரிசல்ல மேட்ச் முடிச்ச அந்த ஆரவாரத்துல இறந்து போனாங்கன்றதையும் நம்ம பார்த்தோம். நிறைய நிகழ்வுகள்ல வந்து ஒரு கூட்டம் கூடும் பொழுது அந்த இடத்துல இறப்புன்றது இருக்கதான் செய்யுது. அதனால ஸ்போர்ட்ஸ்ல வந்து நடக்கல அப்படின்னு சொல்லிட முடியாது இல்லையா?
ஸ்போர்ட்ஸில் நீங்கள் எத்தனை ரேஷியோ எடுங்க, ப்ராபர்ட்டி ரேஷியோ எடுங்க, நீங்கள் ரேஷியோ ஃபர்ஸ்ட் எடுங்க.
ஓகே.
ரெண்டாவது என்னன்னா, ஸ்போர்ட்ஸ் இன்னைக்கு நேற்று நடக்கல. வேர்ல்டு கப் மேட்ச்ல இருந்து தோனி எப்போ வந்தாலுமே நம்ம ஊர் எப்பவுமே ஒரு திருவிழா மாதிரி தான் களை கட்ட போகுது. இப்போ நீங்க இதை சொல்றீங்களே, ரீசெண்டாக வந்து இந்த ஆர்மி ஒரு ஷோ ஒன்று வந்துச்சுல, அந்த ஷோலேயே ஒரு 5 பேர் வந்து இறந்தாங்க.
ஏர் ஷோல.
ஏர் ஷோவில் வந்து ஒரு 5 பேர் இறந்தாங்க. தாகம் எடுத்துச்சு, அதில் வந்து க்ரௌடு இருந்தது, இறந்தாங்க. இதைத்தானே அவங்க சொல்றாங்க. இப்போ நீங்க ஸ்போர்ட்ஸ்ல இறந்ததுக்கு காரணம் என்னன்னா, உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு அமௌண்ட்டுன்னு வரும்போது பாதி பேர் அதில் வந்து வெளியில வந்துடுவாங்க. அதை தாண்டி நீங்க பார்க்கறதுக்கு போறீங்க அப்படின்னும் போது பப்ளிக் கேதரிங் கிடையாது. அவங்களுக்கு வந்து அண்டர் கிரவுண்டாக ஒரு ஒரு பெருசாக ஒரு ஃபென்ஸ் இருக்கும். அந்த ஃபென்சிங்குள்ளே தான் அவங்க ட்ராவல் பண்ண போறாங்க. நீங்கள் அவங்கள தான் போய் பார்க்க போறீங்க. ஸோ ரெண்டுக்கும் நடுவில் வந்து ஒரு சின்னதாக ஒரு பெரிய ஒரு கிளாஸ் மாதிரி தான் இருக்குது. ஸோ that நீங்கள் அதுக்குள்ளே வந்து பெருசாக எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. பட் இங்கே அப்படி இல்லையா, அந்த கிளாஸ் எதுவுமே இல்லையில, நீங்கள் ஈஸியாக உள்ளே போய் ரீச் பண்ணிடலாம்ல. ஸோ ஈஸியாக ரீச் பண்ணுறீங்க அப்படின்னும் போது வந்து அந்த இடத்துல வந்து அது ப்ராபபிலிட்டி அதிகமாக தானே ஆகும்.
ம்.
இப்போது இன்றைய காலகட்டங்களில் இன்னொரு ப்ராப்ளமும் இருக்குது. முன்னொரு காலத்துலன்னு சொல்லக்கூடாது, ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி வந்து யாராவது ஒரு ஆக்டர் வராங்க அப்படின்னா தலைவா தலைவான்னு அந்த கையாட்டுறது, நான் பார்த்துட்டேனேன்னு சொல்லி பெருமையாக பேசுறது ஒரு விஷயம். யாராவது ஒருத்தவங்க அத்திப்பூ பூத்த மாதிரி ஃபோட்டோ எடுப்பாங்க, அதுவே ஒரு பெரிய விஷயமா பொக்கிஷமா வீட்டில் வைப்பாங்க. இன்னைக்கு அப்படியா எங்கேயாவது நம்ம போய் சும்மா ரோட்டில் நடந்து போய் யாராவது வந்தாங்கன்னா சார் ஒரு செல்ஃபி அவங்ககிட்ட கேட்கறது கூட கிடையாது. போய் நின்ன உடனே இப்படி நிற்கிறோம் வரோம். இது ஒருத்தவங்ககிட்ட பரவாயில்ல. இப்போ ஒரு பெரிய செலிபிரிட்டி வராரு அப்படின்னும் போது ஒரு ஊரே அந்த மாதிரி வந்து நிற்கும் போது ஒரு செலிபிரிட்டி எவ்வளோ நேரம் தான் சிரிச்சுக்கிட்டே பண்ணுவார்? நம்ம பண்ணுவோமா? ஒரு 4 தடவை 5 தடவை பண்ணுவோம். நம்ம சும்மா ஒரு போகிறோம், நீங்கள் அதில் வரீங்களா, நீங்கள் இந்த சேனலில் வரீங்களா அப்படின்னு நம்ம கேட்பாங்க. ஆமாங்க ஆமாங்கன்னும் போது ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா, அவங்க நம்பர் கிடைக்குமா அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஏதோ ஒருத்தர் 2 பேர் கொடுப்போம். ஒரு 10 பேர் நம்ம ப்ரைவேட்டாக வந்துட்டு இருக்கும்போது பேசிட்டு இருக்கும்போது எப்படி இருக்கும்? அண்ட் அவங்களுடைய பர்பஸ் என்ன அப்படின்னா, எல்லா பர்பஸுமே என்னன்னா அந்த இடத்துல வந்து பப்ளிக் கேதரிங்கை கூப்பிட்டு வச்சுட்டு அவங்களுடைய பொலிட்டிக்கல் அஜெண்டா என்னவோ அதை பற்றி பேசுறதுக்காக ஒரு விஷயத்தை வந்து அங்கே கூட்டியிருக்காங்க. அந்த இடத்துல வந்து தன்னுடைய மற்ற விஷயங்களை வந்து டைவெர்ட் பண்ற மாதிரி சில விஷயங்கள் நடந்ததுன்னா அது வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணா இருக்கும் இல்லையா?
ம்.
ஸோ ஓவராலாக என்னன்னா, இதுக்கு நீங்கள் அங்கே இங்கே கண்ட்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா ஓவராலாக என்னன்னா Ajith சொன்ன விஷயங்கள் 100% கரெக்ட்.
ஓகே.
இது எல்லாமே ரெஸ்பான்சிபிள் தான். நான் நீங்கள் நான் எல்லாருமே இதில் ரெஸ்பான்சிபிள் தான்.
இது அவருடைய கருத்து அப்படின்றது அவர் வைக்கிறாரு. இப்போ இதை வந்து எப்படி சோசியல் மீடியா தளங்கள்ல பார்க்கப்படுது அப்படின்றத நம்ம பேசணும். அப்படி பார்க்கும்போது அஜித்துடைய பொலிட்டிக்கல் நாலேஜ் பாருங்க, அவருக்கு எவ்வளவு ஒரு முதிர்வு இருக்கு, அவர் எவ்வளவு தெளிவா பேசுறாரு அப்படின்ற கருத்தை வைக்கிறாங்க. இது அப்படியே வந்து விஜயினுடைய அரசியலை வந்து கேள்விக்குறியாக்குற மாதிரி, இவரை பாருங்க எவ்வளவு முதிர்வா ஒரு ப்ரொடக்டிவா பேசுறாரு, இவர் பாருங்க இவர் வந்து இப்பவும் வந்துட்டு வாங்க நான் சும்மாதான், நீங்க என் ரசிகர்கள் மேல கை வைக்காதீங்க, நான் இங்கதான் இருக்கேன், வேணும்னா என் மேல ஆக்ஷன் எடுங்க அப்படின்ற மாதிரி டயலாக் பேசுற மாதிரி பேசுறாரு அப்படின்ற மீம்ஸ் எல்லாம் பார்க்க முடியுது சார். இது வந்து வேணும்னே செட் பண்ணக்கூடிய விஷயமா அப்படின்ற ஒரு டவுட் வருது இல்ல, அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
இங்கே என்ன பிரச்சனைன்னா மேடம், இந்த குருதி புனல் படத்தில் சொல்கிற மாதிரி இங்கே இருக்கிறவங்களாம் பாதி பேர் வந்து கொள்கையும் கோட்பாடு இல்லாமல் சினிமா பார்த்து வளர்ந்த பலகீனமான கூட்டம் அப்படின்னு ஒன்று இருக்குது தெரியுங்களா? அது மாதிரி தான் இங்கே இன்னைக்கு வந்து சோசியல் மீடியாவில் வந்து ஒரு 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 விஷயம் உள்ளே வருது அப்படின்னா அந்த ஒரு விஷயத்தோட கோர் நாலேஜ் என்ன அப்படிங்கிறத நீங்கள் ஒரு டீட்டெயிலிங் ஃபுல்லாக போய் பார்க்காம அந்த அனாலிசிஸ்குள்ளே போகாமல் நம்ம மேலோட்டமாக ஒரு விஷயத்தையும் இன்னொரு விஷயத்தையும் வந்து கம்பேர் பண்ணி பேசுகிறோம். ஆக்கப்பட்டோம், we are the victims. நம்ம அப்படி ஆக்கப்பட்டிருக்கோம். இன்னைக்கு சோசியல் மீடியா நம்மளை அந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய டைமை வந்து வாங்குது. ஸோ அந்த அளவுக்கு நமக்கு வாங்குது அப்படின்னும் போது என்னன்னா, இப்போ vijay அவர்கள் செஞ்சது சரியா தப்பா, இல்லை Ajith அவர்கள் பேசியது சரியா தவறா அப்படின்னு நீங்கள் யோசிக்கும் போது அவர் அவருடைய ஒப்பீனியனை பேசுறாரு. Ajith பேசுறது முதிர்ச்சி அப்படி கிடையாது. Ajith வந்து கிட்டத்தட்ட ஒரு புத்தர் மாதிரி பேசியிருக்காரு, சரிங்களா? இப்போ vijay அவர்கள் பண்ணியிருக்கிற என்ன ஒரு விஷயம்னா, நாளைக்கு உங்களுக்கு ஃபியூச்சர்ல ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வருதுன்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு வந்து கரூர்ல வந்து ஒரு உண்மையை சொல்றேங்க, ஒரு பொலிட்டீஷியனாக இருக்கும்போது ஒரு சாதாரண ஒரு ஆளாக இருக்கும்போங்க, ஆதி காலத்துல எம்ஜிஆருக்கு வராத கூட்டமா இதுக்கு முன்னாடி இருந்தார் கலைவாணர் என்எஸ்கேக்கெல்லாம் காமெடி நடிகருக்கு வந்து அவர் இறந்த போதெல்லாம் ஊரே திரண்டு வந்து கூட்டம் கூடி விழா வந்து அடக்கம் செஞ்சிருக்காங்க. பேரறிஞர் அண்ணாவுக்கு அவ்வளோ கூட்டம் கூடுச்சு. இப்போ கேப்டன் விஜயகாந்துக்கு எவ்வளோ கூட்டம் கூடுச்சு. இப்போ என்னன்னா, எங்கெல்லாம் அந்த மாதிரியான சம்பவங்கள் அசம்பாவிதங்கள் நடந்துச்சான்னா நடந்திருக்கும். ஆனால் ரேஷியோ வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. இங்கே vijay அவர்கள் வந்து இப்போ தான் உள்ளேயே வந்திருக்காரு, இன்னும் முழுசாவே ஆரம்பிக்கலை. ஆனால் அப்போவே வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு கேதரிங்ல இவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனை இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு ஒன்று சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்னன்னா ஒரே ஒரு ஆரம்பிச்சாரு, ஒரு மாசத்துல ஆள் ஓடி போயிட்டாருப்பா அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? சில விஷயங்கள் வந்து ஆற போட வேண்டியது இருக்கும். நம்ம வந்து எடுத்த உடனே ஜட்ஜ்மெண்டெல்லாம் முடிவு பண்ணிட முடியாது. இப்போ அஜித்துக்கு முதிர்ச்சி இருக்கா இல்லை விஜய்க்கு முதிர்ச்சி இருக்கா அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க முடியாது. இவருக்கு அரசியலுக்குள்ளேயே வரல. ஆனால் அன்னைக்கே வந்து ஒரு மிகப்பெரிய தலைவர் முன்னாடியே வந்து அரசியல்வாதிகள் எங்களை வந்து மிரட்டுறாங்க, எங்களுக்கு அரசியலுக்கும் எங்களுக்கும் தூரம், சினிமா சினிமா வாங்க வளர விடுங்க அப்படின்னு கூப்பாடு போட்டு அந்த இடத்துல மேடையில் நின்று தைரியமாக சொன்னவர். ஸோ இவருக்கு கட்ஸ் இருக்கு. இப்போ இவர் வந்து சில விஷயங்களை வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு முடிவு எடுக்கிறார். எல்லாத்தையுமே குணாதிசயம் தான் தீர்மானிக்குமே தவிர இப்போ என்னுடைய கேரக்டருக்கு வந்து என்னால வந்து ஒரு 4 பரோட்டா சாப்பிட முடியும் அப்படின்னா, இன்னொரு கேரக்டரால 10 பரோட்டா சாப்பிட முடியும்னா, 10 பரோட்டா சாப்பிட்றவங்க தான் பெரிய ஆளு அப்படின்னா, வேற ஏதோ ஒரு துறையில நான் பெரிய ஆளா இருந்திருப்பேன், அவங்க அந்த மாதிரி இருந்திருக்க மாட்டாங்க. அப்ப நீங்க வெறும் இந்த 10 பரோட்டா சாப்பிட்றவங்க தான் பெரிய ஆளுங்கிறத வச்சு மட்டும் நீங்க எல்லாத்தையும் கம்பேர் பண்ணிட முடியுமா?
ம்.
ஸோ that என்னன்னா, இந்த முதிர்ச்சி அப்படிங்கிறது வந்து நம்மளே டிசைட் பண்ணிக்கிறது தான் தவிர இன்னும் காலங்கள் இருக்கு.
ஓகே. சோ அவருடைய முதிர்ச்சி இனிமேதான் தெரிய வரும்னு சொல்ல வரீங்களா?
நீங்க அது என்ன வேணாலும் இருக்கலாங்க. இப்போ இன்னைக்கு வந்து விஜய்க்கு ஆதரவா நான் நிறைய பேர் பேசுறாங்க, அஜித்துக்கு ஆதரவா நிறைய பேர் பேசுறாங்க இல்லையா? நீங்க வந்து காமனா யோசிங்க, காமன் மேனா யோசிங்க. விஜய்க்கு ஆதரவா ஒருத்தவங்க பேசுறாங்க, அஜித்துக்கு ஆதரவா ஒருத்தவங்க பேசுறாங்க, இவர் பண்ணது சரியா அவர் பண்ணது சரியா அப்படின்னு நம்ம என்ன வேணாலும் அனலைஸ் பண்றோம்ல. நீங்க எது சரின்றது எதை வச்சு சொல்லுவீங்க? அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல ஒரு விஷயத்த சொல்றாங்க, அவ்வளவுதானே. அவங்க அவங்க அனுபவிச்ச ஒரு விஷயத்த வச்சு அவங்க சொல்றாங்க. அதுல அந்த இன்டர்வியூல பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து சொல்லியிருப்பாரு, 20 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா என்ன எல்லாருமே நிறைய ஸ்பாய்லர் திட்டிருப்பாங்க அப்படின்லாம் ஒண்ணு சொல்லியிருப்பாரு. ஏன்னா 20 வருஷத்துக்கு முன்னாடி அவர் திட்டினாங்க. 20 வருஷத்துக்கு முன்னாடி Ajith பேசின ஒவ்வொரு வார்த்தையுமே வந்து ட்ரோல் ஆச்சு. அன்னைக்கு ட்ரோலுங்கிறது கிடையாது. நீங்க ஆஞ்சநேயா படம்னு நினைக்கிறேன், அந்த படம் வரும்போது வந்து அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு, தமிழ்நாட்டின் அடுத்த சூப்பர் ஸ்டார் யாரு நீங்க இந்த படம் வந்ததுக்கப்புறம் பார்ப்பீங்கலாம் சொன்னார். வச்சு செஞ்சாங்க, செய் செய்ன்னு செஞ்சாங்க.
ம்.
அதுக்கடுத்து ஒரு ஜனா மகான்னு வரிசையாக ஒரு 5-6 படம் ஃப்ளாப் ஆச்சு. நிறைய படங்கள் வரவே இல்லை. என்னை தாலாட்ட வருவாளான்னு ஒரு படம் Ajith படம் ரிலீஸ், ஒரு ட்ரெய்லர் தான் வந்துச்சு, ரிலீஸ்லாம் ஆகலை.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் இன்டர்வியூ கொடுக்குறதே விட்டுட்டாரு, வாயவே திறக்கல. வேணவே வேணாம், வாயை திறந்த பிரச்சனை அப்படின்னு.
சோ இப்போ இவரு பேசாம இருக்கிறது வந்து பின்னாடி இவ்வளவு காரணங்கள் இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அதுதானே உண்மை.
அதுதான் சார், இப்போ நீங்க இவ்வளவு விஷயங்கள் சொல்றீங்க இல்லையா? இப்போ இந்த மாதிரி படங்கள்ல பிரச்சனை இருந்தது, ட்ரெய்லர் தான் வந்தது, இது வந்து படம் வந்தது கூட எங்களுக்கு வரல அப்படின்னு சொன்னீங்க. இது இந்த காலகட்டத்துல இருக்கிறவங்களுக்கு, இப்ப இருக்கக்கூடிய ஜென்சி கிட்ஸுக்கு தெரியாது அப்படின்னு தானே?
நான் தெரியாதுங்கிறது தான் பிரச்சனை.
அப்படி தெரியாதுன்றதுதான் உண்மையும் கூட, அதுதான் பிரச்சனையும் கூட இருக்கட்டும். இப்போ இவரை வந்து ஒரு ஜென்டில்மேன், இவர் வந்து தலைங்கிறவர் வந்து ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்ற அந்த ஒரு கம்பாரிசன் வருது இல்லையா? அப்ப vijay Ajith அப்படின்ற அந்த கம்பாரிசன் வரும்போது நம்ம கம்பேர் பண்றதுக்கான ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். இப்போ எம்ஜிஆர் மற்றும் சிவாஜின்னு வரும்போது எம்ஜிஆர் அவர்களுக்கு மக்கள் கூட்டம் எப்படி ஒரு கமர்ஷியலா ஒரு ஒரு ஹிட் கொடுக்கக்கூடிய இருக்கும். சிவாஜி அவர்கள் நடிப்புலயே வந்து ரொம்ப இன்வால்வ்டா பண்ணி அவங்க ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணாங்க. ஓகே, இப்போ Ajith விஜய்ன்னு வரும்பொழுது vijay அவர்களுடைய படங்கள் பாத்தீங்கன்னா ஆடியன்ஸ் வந்து ரொம்ப பயங்கரமா என்ஜாய் பண்ணுவாங்க. ஃபேமிலியில கூட என்ஜாய் பண்ணி அவ்வளவு பெரிய ஒரு கமர்ஷியல் ஹீரோவா மாறுறாரு. இப்போ Ajith அவர்களுடைய படம் வந்து எதனால இவ்வளவு பூஸ்ட் செய்யப்படுது, எதனால இவ்வளவு கொண்டாடுறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருதுன்னே வச்சுக்கலாம். ஏன்னா நிறைய தோல்வி படங்களும் இருக்கு. எதனால இவ்வளவு பெரிய ஒரு மாஸ் கேதரிங் Ajith அவர்களுக்கு இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி வருது. நீங்க அது என்னன்னு காரணம்னு நினைக்கிறீங்க?
மாஸ் கேதரிங் ஒன்றே ஒன்று தாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த சிஎம் ஃபங்க்ஷனில் அவர் வந்து பேசின விஷயங்கள் மட்டும்தான்.
ம்.
அதுக்கடுத்து வந்து அவருடைய லெவல் ஆஃப் மெச்சூரிட்டி. அதுக்கடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அது அவரே எல்லா மேடையிலும் சொல்லியிருக்காரு, தன்னோட ஒய்ஃப் தான் அப்படின்னு எல்லாத்துக்கும் வேணும். அப்போவே நாங்கள் நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டோம், ஒய்ஃப் தான் சம்டைம்ஸ் வந்து நம்ம சொல்ல வர விஷயங்கள் தப்பாக புரிஞ்சுக்கப்படும், அதனால சில விஷயங்கள் பேசாமல் இருக்கிறது நல்லது அப்படின்னே வந்து சொல்லியிருப்பாங்க. அண்டு Ajith சாரை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, யூஸ்வலாகவே வந்து அவர் கொஞ்சம் சயின்ஸு டெக்கி அந்த மாதிரியான ஒரு ஆள். வீட்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா மினி சேட்டலைட்லாம் செஞ்சு வச்சிருப்பார். அப்படிப்பட்ட ஒரு மனுஷன். அவர் வீட்டுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் வீடா இல்லை ஏதோ இந்த இதுவா பிளானட்டோரியமா இல்லை சயின்ஸ் எக்ஸிபிஷன் ஷோரூமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
அவருக்கு அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்.
ம்.
அண்டு கொஞ்சம் என்னன்னா ஒரு இன்ட்ரோவர்ட்டு. அவருக்கு வந்து இந்த சினிமாவுக்குள்ளே வரணும் அப்படின்ற அந்த இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அவருக்கு அப்ப இருந்தே மெக்கானிக்கு, அப்ப இருந்தே பைக் ரேஸு, காரு இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட். ஸோ அதுக்கு பணம் வேணும். அதுக்கு பணம் வேணும் அப்படின்னும் போது அவர் அதை உழைச்சாகணும். அது உழைக்கணும் அப்படின்னும் போது ஆள் நல்லா வாட்ட சட்டமாக அழகாக இருக்காரு. மாடலிங் பண்ணா என்ன, அவரே அவரை மாதிரி.
ஆனா அவரு பப்ளிசிட்டி விரும்பாத நபர். அவர் வந்து இப்போ சமீபத்துல வந்து அவருடைய படங்களுடைய எந்த ஒரு ஆடியோ லான்ச்சா இருக்கட்டும், ப்ரொமோஷனுக்கே வரமாட்டாரு. ஏன்னா அவரு அதை பொதுவெளியை வந்து தவிர்க்கக்கூடிய ஒரு நபரா இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவர் எப்படி மார்க்கெட்டிங் பண்ணிருப்பாரு? அப்போ இருந்தாரு, இப்போ அப்படி இல்லையா? அதுக்கு காரணம் என்ன? இப்போ வந்து பாத்தீங்கன்னா
<laughs> ஏங்க பப்ளிசிட்டி வேணான்ற ஆள் எதுங்க சினிமாவுக்கு நடிக்க வரணும்?
ஆனா இப்போ அப்படித்தானே சார் சொல்றாங்க, அவர் பப்ளிசிட்டி எல்லாம் விரும்ப மாட்டாரு அப்படின்றது.
ஒரு சொல்லட்டுங்களா? இப்போ நான் இங்க பேசுறேன் அப்படின்னா நான் பப்ளிசிட்டி விரும்பாம வந்திருக்கேன்னு சொல்ல முடியுமா? இல்லை நீங்க இங்க பேசுறீங்க அப்படின்னா பப்ளிசிட்டி விரும்பாம இங்க வந்துறீங்களா?
ம். ம்.
கிடையாது. உள்ளுக்குள்ள சின்னதா ஒரு ஓரமா ஒட்டிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
அது எந்த அளவுக்கு எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான் வந்து இந்த பிக் பாஸ்ல ஒருத்தர் இருக்காரு திவாகர்னு, அவரும் பப்ளிசிட்டிக்காக தானே வந்து எல்லாம் பண்ணியிருக்காரு. நாட்டு மக்களுக்கு கருத்து சொல்றதுக்காக வராரு இல்ல இல்ல.
கண்டிப்பா. ஆனா Ajith அவர்கள் அப்படித்தானே பாக்குறாங்க சார். அவர் பப்ளிசிட்டி விரும்ப மாட்டாரு, அவருக்கு வந்து போட்டோஸ் எடுக்க பிடிக்காது, தலைன்னு சொல்ல பிடிக்காது, ஏகேன்னு சொல்லுங்கன்னு சொல்றாரு, அவரு இந்த மாதிரி என்னைய வர்ஷிப் பண்ணாதீங்கன்னு சொல்றாரு. இது எல்லாமே வந்து அவர் தன்னை வந்து அந்த மாதிரியான மத்த நடிகர்கள் மாதிரி இல்ல அப்படின்னு சொல்றாங்க.
சரி, அப்படி அவர் என்ன லீக்டு வீடியோஸ் எதுவும் வந்துச்சா? இல்லை அவர் போறதை திருட்டுத்தனமா எடுத்தாங்களா?
ம். ம்.
இப்போ ரீசெண்ட் டேஸா வந்து ஒரு கோயிலுக்கு போறாரு போது ஒருத்தவர் வந்து டெஃபன் டம்பர் ஒருத்தர் கேட்குறாரு, அவர் செல்ஃபி எடுத்து கொடுக்குறாரு, போறாரு.
கோயிலுக்கு போறாரு, செல்ஃபி.
இவர் போகும்போது செல்ஃபி எடுத்து கொடுக்குறாங்க, போறாரு. ஆனா அவர் அங்கிருந்து வரத ஒருத்தர் வீடியோ எடுத்துட்டு வர்றது Ajith தெரியாதா? அது யாரு? ஒரு கேமரா புனித ஸ்தலத்துல அங்க வந்து
அதுதான் இப்போ அவருக்கு இப்ப தெரியுது இல்ல சார். அப்ப தெரியுங்கிறப்போ இந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பு எப்படி உருவாச்சுன்னு கேக்குறேன். அவர் பப்ளிசிட்டி விரும்பாத நபர், அவர் வந்து அவருடைய இதையே தவிர்ப்பாரு.
நீங்க நடிகன் என்பவன் வந்து மோதிரம் மாதிரி, எப்படின்னா அந்த சிப்பிக்குள் முத்து மாதிரி இருக்கணும் அப்படின்வாங்க. அப்படி டப்புன்னு திறந்து அப்படியே மூடிடுறோம். அது பார்க்கும்போது ஒரு தடவை பார்த்துட்டேன் அப்படின்ற தரிசனம் கிடைச்சணும் அப்படின்ற மாதிரிலாம் முன்னாடி சொல்லுவாங்க. இதுவும் அதே மாதிரி தான். அன்றைய காலகட்டங்கள்ன்றதை தாண்டி நீங்க விஜயுமே எங்க பார்க்க முடியும்னு சொல்லுங்க.
பப்ளிக் கேதரிங் மேடையில பேச முடியும். இவர் தன்னை ப்ரமோட் பண்ணிக்கிறதுக்கு என்னன்னா அங்கங்க சில விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை மட்டும்தான் போட்டோஸ் எடுப்பாரு. Ajith வந்து இந்த ரேஸ்ல, Ajith வந்து ரோட்ல போறாரு, Ajith இங்க பைக் ரேஸ் பண்ணிட்டு இருக்காரு, இது பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அவ்வளவுதான். நீங்க அந்த ஒரு பப்ளிசிட்டி வந்து அவ்வளவுதான் இருக்குமே தவிர அதை தாண்டி பெருசாலாம் இருக்காது. இது வந்து என்னன்னா உங்களுக்கு வந்து நீங்க ஒருத்தவரை பத்தி அதிகமா வந்து எப்பவுமே காமிச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா நீங்க அதிகமா பேச மாட்டீங்க, போர் அடிச்சிடும். எப்பயாவது ஒரு தடவை வராங்க அப்படின்னும் போது நீங்க அதை பத்தி நிறைய ரிப்பீட்டடா பேசிக்கிட்டே இருப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு கைண்ட் ஆஃப் இதுதான். அவரே வந்து சில விஷயங்கள் நீங்க ஓப்பனா பாக்குறாங்க, நிறைய இடங்கள்ல வீடியோ எடுக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து ஏதோ ஒரு கோவில் போயிட்டு வந்தாரு, குலதெய்வ கோயில் ஏதோ சம்திங், திருப்பதிக்கு முன்னாடி ஒரு கோயிலில் போயிட்டு ஏதோ ஒரு டேட்டோ போட்டு அந்த அந்த டேட்டோ என்ன அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோட்டோ எடுத்திருந்தாரு.
திருப்பதி கோவிலுக்கு போயிருந்தாரு. ஆமா, கேரளாவுல அம்மன் திருவிழா.
இப்போ அந்த ஃபோட்டோ எடுத்திருக்காரு, அது வந்து கண்டிப்பா போஸ்ட் கொடுக்குறாருங்கிறது தெரியுது. எடுக்கிறது கண்டிப்பா பர்சனலா யாரோ தெரிஞ்சவங்க ஒருத்தவங்களா தான் இருப்பாங்க. பர்சனலா தெரிஞ்சவங்க எடுத்தவங்க கொண்டு போய் அந்த போட்டோ எப்படி லீக் பண்ணுவாங்க?
சோ இப்ப இன்டென்ஷனலா தான் இருக்குது.
இருக்குங்க. அது நம்ம வெளியில சொல்லிக்க மாட்டோம். சில விஷயங்கள் என்ன தெரியுமா, அதாவது எனக்கு பப்ளிசிட்டி பிடிக்காது அப்படின்றதுக்கு எதுக்கு அவங்க சொல்ல வராங்கன்னு நினைக்கிறீங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க வந்து ஒரு பெரிய மீடியா செலிபிரிட்டி ஆயிட்டீங்க. நீங்க வந்து ஒரு ஒரு நார்மல் லைஃப் ஒன்று வாழ ஆசைப்படுறீங்க. உங்களுக்கு என்ன ஆசை இருக்குன்னா, ஒரு 4 பேர் நீங்க பண்ற ஆங்கரிங் நல்லா இருக்குமா, நீங்க சுத்தி இருக்கும்போது பேசும்போது உங்களுக்கு ஓரளவுக்கு அந்த அட்ரலின் ரஷ் வந்து உங்களுக்கு ஃபீல் பண்ணிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க ஒரு லெவலுக்கு மேல ஒரு 10 பேர் ஒரு இடத்துல ஒரு 100 பேர் வந்து நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா டெய்லி கதவை தட்டி நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா உங்களுக்கு கோவம் வருமா வராதா?
கண்டிப்பா. ஆனா ஆரம்பத்துல அதை தானே சார் விரும்புறாங்க.
என்னடா இது?
அதுக்கப்புறம் அது எப்படி வேணான்னு இது தட்டும் அப்படின்ற மாதிரி வைக்கிறாங்க.
அது மெச்சூரிட்டி, அதுதான் மெச்சூரிட்டி. இப்போ ரஜினி சார் வந்து ஆரம்பத்துல வந்து ஒரு சாதாரண ஒரு வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்பட்டாரு. அவர் தலை தூக்கி வச்சு கொண்டாடிட்டாங்க. கொண்டாடினதுக்கு அப்புறம் வந்து அவர் மோஸ்ட்லி அவருமே வந்து ஆரம்ப காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது இன்டர்வியூஸ் இதுல இப்படிதான் பார்க்க முடியும், இன்டர்வியூஸ்னு பார்க்க முடியாது, ஸ்டேஜில் ஏதாவது இதுதான் பார்க்க முடியுமே தவிர பெருசாலாம் பார்க்க முடியாது. இன்னைக்கு ரஜினி சார் எல்லா இடத்துலையும் பார்க்க முடியும். ஏன்னா அன்னைக்கு அதை ஹேண்டில் பண்ண தெரியல, இன்னைக்கு வந்து அவரால் ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியுது.
ஃபைனலா ஒரு கொஸ்டின், இப்போ வர்ஷிப் பண்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு ரசிகர் பட்டாளம் அப்படின்னு வச்சிருக்கக்கூடிய நபர்கள்னா ரஜினி சார், கமல் சார், இப்போ vijay சார், Ajith சார், இந்த மாதிரி நடிகர்கள் தான். குறிப்பா இப்போ தமிழ் சினிமா பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேரை நம்ம டக்குன்னு சொல்லிடலாம். இதை தாண்டி இப்போ இருக்கக்கூடிய விஷயங்கள், இதை தாண்டினா இப்போ இந்த இருக்கக்கூடிய சூழல்ல அதெல்லாம் வந்து ஒரு படம் வருதுன்னா அதை வந்து first day first show வந்து கொண்டாடுறது, இல்ல அந்த படத்துக்கான ஹீரோஸை கொண்டாடுறதுன்றது இப்போ கொஞ்சம் குறைஞ்சிட்டு வருதுன்னு தான் சொல்லணும் இவங்களை தாண்டி. அப்படி இருக்கும்போது இந்த 2026 இதுல 2025 இந்த இதுல வந்துட்டு யாரு நம்பர் 1 அப்படின்னு யார் சொல்வீங்க?
பப்ளிக் நீங்க நீங்க இங்க என்ன வேணாலும் பேசிக்கிங்க, அவங்க பார்த்து டிசைட் பண்றதா இன்னைக்கு ஹிட் படம்.
பப்ளிக் நம்பர் 1.
அவங்க பார்த்து படம் சரியில்லை அப்படின்னாங்கன்னா நீங்க எவ்வளோ பெரிய ஆக்டரா இருந்தாலும் ஒன்றும் இல்லைங்க. லோகேஷ் கனகராஜ் எடுத்துக்கோங்க, அத்தனை படம் கொடுத்தாரு. ஒரு படத்துக்கு அப்புறம் இப்போ அடுத்து அவர் படத்தோட அப்டேட் எங்கே போச்சு?
அது பெருசா யாரும் எதிர்பார்க்கறதும் இல்லை அப்படின்ற மாதிரி ஆயிடுது.
ஒரு படம் தான் நீ தேதிக்கு ஒரு படம். முன்னாடிலாம் வந்து பீக் ஹவரில் வந்து ஒரு படம் ஒருத்தவங்க ஃபிளாப் கொடுத்தாங்கன்னா வரிசையாக 4 படம் 5 படம் எடுக்கிற அளவுக்கு கூட க்ரௌத் இருக்கும். ஸோ ஆப்ஷன்ஸ் இருக்கும். இப்போ நீங்கள் சங்கர் சார் எடுத்துங்க. சங்கர் சாரோட ரீசெண்ட் டேஸ் ஆஃப் மூவிஸ் எல்லாமே வந்து டிசாஸ்டரில் இருக்குது. ஆனால் இன்னைக்கு இப்போ அடுத்து சங்கர் சாரோட அடுத்த படம் என்னங்கிறது ஏதாவது அப்டேட் பண்ண முடியுதா? என்ன அப்டேட் அவர் கொடுக்க போறாருன்னு நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோமா? கிடையாது. இன்னைக்கு இருக்கிற ஜென்சி கிட்ஸும் சரி, இன்னைக்கு இருக்கிற ஆடியன்ஸோட டேஸ்ட்டும் சரி, டோட்டலாகவே மாறிடுச்சு. இன்னைக்கு இருக்கிறதுல வந்து இப்போ பிரதீப் ரங்கநாதனை வந்து தூக்கி வச்சுட்டு பேசுறாங்க இல்லையா? இதோ அபிசஞ்சி வந்துட்டு ஒரு பையன் டூரிஸ்ட் ஃபேமிலின்னு ஒரு படம் பண்ணாப்புல, நேற்று கல்யாணம் முடிச்சிருக்காரு, கேர்ள் ஃப்ரெண்டை தன்னை பிடிச்சவங்களே கல்யாணம் முடிச்சிருக்காரு. இன்னைக்கு அவர் அடுத்த ஹீரோ ஒரு படம் பண்றாரு. நாளைக்கு அவர் வந்தாலும் அவரையும் தூக்கி வச்சு பிடிக்கலாம். இங்க யாரை தூக்கி வச்சு பிடிக்கிறாங்க, யாரை எப்ப தூக்கி போடுறாங்க அப்படிங்கிறது
படத்தை கொண்டாடுறாங்க, ஆனா ஹீரோக்களை கொண்டாடுறதுன்றது குறைவாயிட்டு இருக்கு. இப்ப கொண்டாடப்படக்கூடிய ஹீரோக்கள்ல நம்பர் 1னா
கொண்டாடப்பட ஹீரோக்கள் மாறிட்டாங்க, லிட்டரலா மாறிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போ Ajith சார் ஒரு பக்கம் ரேஸ்ல போயிட்டாரு, vijay சார் கட்சிக்குள்ள போயிட்டாரு அப்படின்னாலே எனக்கு தெரிஞ்சு பயங்கரமா டிவியேட் ஆயிடுங்க, எல்லாமே டிவியேட் ஆயிடும். ஆக்சுவலா அது ஒரு விதத்துல வந்து ஆரோக்கியம் பண்ணாது. இதுக்கப்புறம் வந்து இந்த ஹீரோ வர்ஷிப் பேஸ்டு பொலிட்டீஷியன் அப்படிங்கிற அந்த ஒரு கல்ச்சர் இருக்கு இல்லையா, அது வந்து கம்ப்ளீட்டா வந்து உடஞ்சிரும்.
அது குறையறதுக்கு இது கூட வாய்ப்பா இருக்கும்.
இப்பெல்லாம் இதுக்கு மேல என்னன்னா படம் நல்லா இருக்கு நல்லா இல்லை, ஆனா அதையும் தாண்டி என்னன்னா எந்த படம் நல்லா இருக்கு எந்த படம் நல்லா இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு ரேஞ்சுக்குள்ள உள்ள இப்போ வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ that எல்லாமே இப்போ காந்தாராங்கிற ஒரு படத்தை வந்து நம்ம தலையில வச்சுக்கணும். அன்னைக்கு தனுஷோட இட்லி கடைன்னு ஒரு படம் வருது. இட்லி கடை வந்து நம்மளுடைய ஒரு கல்ச்சரோட வேல்யூ பத்தி பேசிக்கிட்டு இருக்க ஒரு படம். காந்தாராங்கிற ஒரு படம் கர்நாடகால அங்க ஊர் மக்களை ஒரு சிறுதயத்தோடைய வழிபாடை பத்தி பேசியிருக்க படம். ஆனா அந்த படத்தோடைய ஹீரோ கம் டைரக்டரே வந்து சொல்றாரு, இந்த படத்தை அதிகம் ஓட வச்சது தமிழக மக்கள் தான் அப்படின்னு ராமேஸ்வரத்தில் வந்து சாமி கும்பிட்டு நன்றி சொல்லிட்டு போறாரு. அப்போ நீங்க இப்போ யாரோட டெஸ்ட் எப்படி இருக்குன்னு நீங்க எப்படி அனலைஸ் பண்ண முடியுது? ஸோ இங்க உங்களால கெஸ் பண்ணவே முடியாது. இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டில் சினிமா இப்படித்தான் அப்படித்தான் உங்களால அனலைஸ் பண்ணவும் முடியாது. இது சக்ஸஸ் ஆகும் ஆகுன்றது உங்களால் டிசைட் பண்ண முடியாது. அதனால இந்த ஹீரோ வர்ஷிப் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு இந்த 2025ஓட முடிஞ்சிடும். இதுக்கப்புறம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சப்ஜெக்ட் மட்டும்தான் பேசும்.
ஓகே சார், Ajith சார் அவருடைய இன்டர்வியூ வந்து நிறைய விஷயங்களை டீகோட் பண்ணி நீங்க உங்களுடைய புரிதலை எங்ககிட்ட, உங்க கருத்துக்களை எங்ககிட்ட வந்து பகிர்ந்துகிட்டதுக்கு மிக்க நன்றி.
நன்றி.